படம் எடுக்கலையே. ஐயோ, அவனை வெட்டி போட்டுக்கிறானே சுடுகாட்டுல, ரத்த வெள்ளத்துல இருந்துக்கிறானே. போய் பார்த்தா சுடுகாட்டுல ஓடிக்கிறான், காலில் விழுந்துக்கிறான். என்னை விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு, என் புள்ளைய நான் பார்க்கணும்டான்னு விட்டுட்டு போயிட்டானே எங்களை. அவனை சும்மா விடாதீங்க. போயிட்டுனே நானு என் புருஷனே.
நீங்க சமூகம்.
நான் எஸ்சி, அவரு நாய்.
ஆ. ஆ.
ஐயோ,
எப்போம்மா கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
மார்ச் மாசம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. இந்த ஒரு பிரச்சனை ஐயோ, வெட்டிக்கிறானுங்க போல.
மூணு பேரை தெத்தி தெத்தி வெட்டிருக்கானுங்கப்பா சுடுகாட்டுல.
ஆ.
ஐயோ, போனாங்க, ரத்தமா இருக்குது சுடுகாட்டாண்ட,
குழந்தைய தெத்தி தெத்தி வெட்டிருக்கானுங்க.
ஆ.
ரத்தமா இருக்குது. அந்த இடத்துல உழுந்து போயிருக்கிறான். வெள்ளை சட்டை ஃபுல்லா ரத்தம், வெள்ளை சட்டை ஃபுல்லா ரத்தம்.
ஆ.
செருப்பு அங்கங்க கிடக்குது. செருப்பு எடுத்து வீட்டுல வச்சுக்கிறேன்.
ஆ.
அங்கங்க உழுந்து போய் கிடக்குது. போனுல ரத்தம்.
உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
ஒரே ஒரு பையன், ஆறு மாசம் குழந்தை. குழந்தைய பார்க்கணும், விட்டுருங்கடா, என்னை காலில் விழுந்து கும்பிட்டுக்கிறான், என்னை விட்டுடுங்கடான்னு சொல்லிக்கிறானே. அவனுங்க உடலையே, அவனுங்க உடலையே, என் புள்ளைய பார்க்கணும், விட்டுருங்கடான்னு சொல்லிக்கிறானே. காலில் விழுந்து கும்பிட்டுக்கிறான் போல. ஐயோ, எல்லாருக்கும் சொல்லுவாரு எப்பவுமே, இவனுங்களாதான் இருக்கும்.
ஆ. யாரு?
இல்ல வண்டி பாக்ஸ் வச்சுக்கிறான் ராம் லட்சுமணன்னு, அவனுங்களாதான் இருக்கும்.
ஆ. ஆ.
அவன் பசங்க குத்தா, அவன் குத்தா.
ஆ. ஆ.
ஐயோ
அவருக்கு என்னம்மா வயசு ராமலட்சுமணனுக்கு?
தெரியலையே, நான் மூஞ்சி கூட பார்த்தது கிடையாது. ஒருத்தனை மட்டும் தான் சீமந்தத்துக்கு வந்தான் பார்த்தேனே, அப்புன்றவனே.
ஆ.
ஐயோ
அப்புன்ற கிஷோரா?
ஐயோ தெரியலையே, அவன் பேரு நான் தெரியல.
ஓ! அப்பு வேற, கிஷோர் வேறவா?
ஐயோ தெரியலையே.
ஆ, ஆ. ஆ.
அவன் தான், அவன் ஒருத்தன் தான் சொன்னானே, அங்கே வண்டி பாக்ஸ் போட்ட இடத்துல அவன் தான் சொன்னானே, உன்னை வெட்டுறேன்டா கேஸ் குடுத்துட்டு வந்த இடத்துல சொல்லிக்கிறானே.
ஆ.
வெளியே வரும்போது போலீஸ் திட்டி அமிச்சுக்க சொன்னேன், உன்னை கேஸ் எடுக்கிறேன்டா, உன்னை கேஸ் எடுக்கிறேன்டா சொல்லிக்கிறானே அந்த பாவி. எலெக்ஷன் டைம்ல கூட அந்த பையன் வீட்டை முறைச்சு முறைச்சு பார்த்துன்னு போனானே அந்த படும்பாவி. இதுக்குதான் கரை வச்சு நின்னானா என் புருஷனை சாவடிக்கும். ஐயோ, வெள்ளத்துல அங்க கிடக்குறானே, இந்த அந்த ரத்தம் கூட காயிலையே ஈ மிக்குது அந்த இடத்துல. ஐயோ, ஓடிக்கிறான் போல சுடுகாட்டுல, கண்ணு மண்ணு தெரியாத ஓடிக்கிறான், விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு. உடலையே அவனுங்க பாவி பசங்க, உடலையே அவனுங்களுக்கு புள்ள குட்டி இருக்காதா? என் புள்ளைய பாக்கணும்டா, சின்ன குழந்தைடான்னு சொல்லியிருப்பானே சொல்லியிருப்பானே.
அண்ணா, அந்த குழந்தை தானே அது பண்ணா குழந்தைய பாருண்ணா, எவ்வளோன்னு குழந்தை பாருண்ணா, அந்த குழந்தை எவ்வளோன்னு குழந்தை பாருண்ணா.
ஐயோ ஐயோ, பச்சை மண்ணுண்ணா என் குழந்தை. அப்பா ஆறு மா ஆறு மாசம் குழந்தைண்ணா என் குழந்தை, ஆறு மாசம் குழந்தை.
அப்பா ஜெயந்திமா, ஜெயந்திமா, குழந்தை தூக்கடா.
அப்பான்னு தாவி நோண்டு எந்த அப்பான்னு காட்டுவேனே.